Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான சில டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சேனலை முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இட்லிக்கு மாவு நம்ம அரைச்சி வச்சுருப்போம். நம்ம எப்படியோ எவ்வளோ பக்குவமாக அரைச்சாலும் ஒவ்வொரு நேரம் ரொம்ப கல் மாதிரி வந்துடும் இட்லி. அதே மாதிரி கடையில் வாங்குகிற மாவும் சரி ரொம்ப கல் மாதிரி வரும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து இட்லி மாவில் கொஞ்சமாக நல்லெண்ணெயோ இல்லாட்டி குக்கிங் ஆயில் எந்த ஆயில்னாலும் ஒரு ஸ்பூன் சேர்ந்துட்டு ஊற்றி பாருங்கள், இட்லி சூப்பராக வரும். நான் இன்றைக்கி வந்து இது கடையில் வாங்கின மாவு தான். அப்புறம் பார்க்குறக்கே ரொம்ப மாவு அந்த கடையில் வாங்கின மாவே எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. அதனால் இது ஊற்றுனா கொஞ்சம் சாப்பிட்டா சாப்பிட்லாம் அப்படிங்கிறக்காக ஒரு ஸ்பூன் நான் வந்து இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நமக்கு எந்த எண்ணெய் பிடிக்குதோ அந்த எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இட்லி ஊற்றும் போது எப்போவுமே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஊற்றி வைங்க, இட்லியை ஊற்றி வைங்க. அப்போ தான் சூப்பராக வேகும். ஒரு பத்து நிமிஷத்தில் நமக்கு வேலையாடும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஊற்றி வச்சிங்கன்னா இட்லி ரஃப்பாகவும் வரும், நல்லாவும் இருக்காது இட்லி ஒரு மாதிரி. அதனால் நீங்கள் எப்போவுமே கொதிச்சதுக்கப்புறம் நல்லா ஊற்றுங்க. இன்றைக்கி தண்ணி ஒரு சைடில் கொதிக்க விட்டுருக்கேன், மாவு ஊற்றுறேன். நம்ம கொதிச்சதுக்கப்புறம் ஊற்றி வைக்கிறனால நம்ம இட்லி வந்து எந்த ஷேப்பில் ஊற்றுறோமோ அந்த ஷேப்பில் இருக்கும். மாவு தண்ணி மாதிரி இருந்தால் கூட ஷேப் மாறாமல் அப்படியே வரும். அதனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, நான் வைக்க போகிறேன். கொதித்த பிறகு நீங்கள் வச்சு கொஞ்சம் சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும், சூப்பராக இட்லி வந்துடுங்க. அவ்வளோதாங்க, வெந்துருச்சு இட்லி. உங்களுக்கு எப்படி நான் இவ்வளோ சாப்பிட்டா வந்திருக்குங்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்கள். பிச்சு பாருங்கள், ரெண்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு, எவ்வளோ சாப்பிட்டா சூப்பராக செம சாஃப்டான இட்லி வர்றதுக்கு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி இருந்துன்னு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை நீங்கள் மொத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப்பு நம்ம என்னென்னு பார்த்துருவோம். நெக்ஸ்ட் டிப்பு வந்து நம்ம வந்து துவரம் பருப்புலாம் வேக வைப்போம். நம்ம வேக வைக்கும்போது என்ன தான் வேக வச்சாலும் ஒவ்வொரு பருப்பு நமக்கு வேகவே வேகாது பாருங்கள். அப்படி நல்லா வேகாமல் இருக்கிற பருப்பு கூட நம்ம பருப்பு வேக வைக்கும்போது எப்போவுமே ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெயே சேர்த்து பாருங்கள். சூப்பராக நைஸாக அவ்வளோ சூப்பராக வெந்துடும் பாருங்கள். அவ்வளோதான். நம்ம துவரம் பருப்பு நம்ம எப்படி என்ன எந்த இதெல்லாம் போட்டு வேக வைக்கிறோமோ அந்த மாதிரி நீங்கள் என்னென்ன போடணுமோ அதெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு நான் அதுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஸ்பூன் வெ விளக்கெண்ணெய் மட்டும் சேர்த்து பாருங்கள். ஆயில் கூட சேர்க்கலாம், ஆனால் நீங்கள் வந்து விளக்கெண்ணெய் சேர்க்குறனால பருப்பு சூப்பராக வெந்து நல்லா நைஸாக வந்துடும். சாம்பாரும் அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா கெட்டியாக வரும் பாருங்கள். ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் மட்டும் ஊற்றி பாருங்கள். நிறைய ஊற்றணும்னு அவசியம் இல்லை, ஒரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டு ஊற்றுனீங்கனாலே போதுங்க. அவ்வளோதான். அப்புறம் நம்ம என்னென்ன பருப்பில் சேர்க்கணுமோ அந்தளவுக்கு நம்ம தேய்ச்சி இது பண்ணிக்கலாம். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? நம்ம முட்டை வைக்க வேக வைக்கும்போது எப்படி வேக வச்சா முட்டை நல்லா உடையாமல் பிஞ்சு போகாமல் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம எப்படி தான் வேக வச்சாலும் ஒவ்வொரு நேரம் உடஞ்சி அந்த பாத்திரம் எல்லாமே கொட்டி அந்த இடமே அந்த தண்ணி அந்த பாத்திரம் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம முட்டை வேக வைக்கும்போது ஒரு ஸ்பூன் குக்கிங் ஆயில் மட்டும் சேர்த்து பாருங்கள். ரெண்டு சொட்டு எந்த எது வேணாலும் சேர்க்கலனாலும் ஒரு ஒரு அரை ஸ்பூன் ஒரு ரெண்டு சொட்டு தேய்ச்சா கூட போதும். எப்பவும் போல் நம்ம முட்டை நல்லா கழுவி அதுக்கப்புறம் பாத்திரத்தில் நம்ம முட்டை வை வைக்கிற பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு முட்டை மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி விட்டுடலாங்க. தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்குவோம். ஆயில் விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லாட்டி ஒரு ஏழு நிமிஷம் வேக வைங்க போதுங்க. சூப்பராக வெந்து வந்துடும். நம்ம முட்டை உடச்சி பார்க்குறப்ப பிசுறு எதுவும் பிசுறாமல் சூப்பராக இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு நான் வேக வச்சு உடச்சதை காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான் வெந்துருச்சுங்க. நம்ம உடச்சி எடுத்துடலாம். இனி உடச்சி வெந்த பிறகு கொஞ்சம் ஆற வச்சு எடுங்க. அப்போ தான் கொஞ்சம் உடைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கையில் நமக்கு சூடும் படாமல் இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துரு வந்துச்சுன்னு. முட்டை வைக்க வேக வைக்கிறதெல்லாம் ஒரு டிப்ஸாக நினைக்காதீங்க. அதுலேயும் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் ஒளிஞ்சிருக்குது. நீங்கள் அதை அதை தான் நாங்கள் உங்களுக்கு தெரியாத டிப்ஸாக நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டீலாம் போட்டிருப்போம். போட்டுட்டு அந்த வடிகட்டின அந்த டீ தூளை வேஸ்ட் பண்ணாமல் நான் சொன்ன மெத்தடில் எடுத்து வைங்க. அது வந்து வேஸ்ட் ஆகாமல் நமக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி டீ வடிகட்டிட்டு அது மேலே நல்லா தண்ணி ஊற்றி அந்த பாலெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிடலாங்க. நல்லா பாலெல்லாம் போகிற நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணாலே அந்த பால் பாலோட வாசம்லாம் போயிடும். தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்குவோம். கழுவிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்துடலாங்க. இது நல்லா வீட்டிலே ஒரு ஓரமாக நீங்கள் வச்சிங்கனாலே ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே நல்லா காஞ்சிருங்க. காய வச்சு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். அவ்வளோதான் காஞ்சிருச்சு பாருங்கள். காஞ்சிச்சோன்னே இந்த மாதிரி வர டீத்தூள் மாதிரி ஆகிடும். இதை நம்ம என்னென்ன பர்பஸ்க்கெலாம் யூஸ் பண்ண போகிறோன்னு பாருங்கள். நம்ம வந்து நம்ம வந்து ப முட்டையெல்லாம் பாத்திரத்தில் கலக்கியிருப்போம். அந்த எண்ணெய் தான் கழுவுனாலும் அதோட ஸ்மெல் போகவே போகாது. அப்படி அந்த இதை வந்து கொஞ்சம் நல்லா கழுவிட்டு கிண்ணத்தை நீங்கள் இந்த மாதிரி டீத்தூளை போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. அப்படி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அவ்வளோ அந்த முட்டை வாசமே வராது, நல்ல ஸ்மெல் அடிக்கும். டீத்தூள் வந்து அந்த ஸ்மெல்லெல்லாம் போக்குற பவர் இருக்குது. அதேமாரி நல்லா பாத்திரமும் நல்லா பளிச்சுன்னு இருந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து உங்களுக்கு விளக்கி எப்படி விளக்கி காமிக்கிறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் இதில் வந்து முட்டை கலக்கின பாத்திரம் தான் தேய்ச்சிட்டு கழுவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து ஸ்மெல் தெரியாது, பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்குங்கிறது.
கழுவிட்டேன் பாருங்கள். அப்புறம் வந்து நம்ம மீனெல்லாம் கழுவிருப்போம். மீனெல்லாம் கழுவுனோன்னே கை என்ன தான் தேய்ச்சி கழுவுனாலும் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அந்த ஸ்மெல் போகிறதுக்கும் இதில் கொஞ்சம் லைட்டாக டீத்தூள் தொட்டு நீங்கள் தேய்ச்சிட்டிங்கன்னா அந்த டீத்தூள் வாசம் தாங்க வரும். அந்த மீன் கழுவுனா அந்த மீன் கவிச்ச வாசம்லாம் வரவே வராதுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஹோம்மேடு பன்னீர் தாங்க செய்ய போகிறோம். வீட்லேயே பன்னீர் எவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நான் அரை லிட்டரு திக்கான பால் தாங்க எடுத்திருக்கேன். நிறைய எடுக்கல, அரை லிட்டரு பால் எடுத்திருக்கேன். நீங்கள் அதை வந்து திக்கான பாலாக வாங்கிங்க. க்ரீம் மில்க்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வாங்கிடுங்க. அதை நல்லா அடுப்பில் கொதி நல்லா காய்ச்சிருங்க. அடுப்பில் கொதிக்கட்டும். நான் ஒரு வந்து குட்டி லெமனாக இருக்கிறனால ரெண்டு லெமன் ஜூஸ் எடுத்திருக்கிறேன். பெரிய லெமனாக இருந்தால் நீங்கள் ஒன்று ஊற்றுனீங்கன்னா போதும். இதை கழுவிட்டு நல்லா புழிஞ்சிட்டு அதில் இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான், இந்த லெமன் ஜூஸ் எடுத்துகிட்டேன் பாருங்கள். இந்த பால் நல்லா கொதித்ததுமே இந்த லெமன் ஜூஸை அதில் விட்டுடலாம். பாலில் கொஞ்சமாக விட்டாலே போதும், நிறைய விடணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த விட்டதுமே நமக்கு தெரியும் அந்த திரிஞ்சு வர்றது. அந்த திரிஞ்சு வந்துருச்சுன்னா நீங்கள் அதை விட்டுடலாம். அரை லிட்டர் பாலுக்கு ஒரு பாதி லெமன் கொடுத்து போட்டால் கூட போதும். அதுதான் நான் லெமன் ஜூஸை ஊற்றிடுறேன் உள்ள. கொட்டை மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிடுங்க. அவ்வளோதாங்க. ஊற்றுனதுமே பால் இந்த மாதிரி வந்துடும். இதை வந்து ஒரு காட்டன் துணியில் நல்லா வடிகட்டி எடுத்துடலாங்க. அவ்வளோதான். நல்லா வடிகட்டி நல்லா புழிஞ்சி கொஞ்சம் நேரத்துக்கு இதை நல்லா ட்ரையாக ஆக்கி விட்டுடலாம். நல்லா புழிஞ்சிட்டு இதை வந்து நல்லா ரவுண்ட் ஷேப் கொண்டுந்துடலாம். இதை இதை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலாசிக்கணும். ஏன்னா அந்த லெமனோட புளிப்புத்தன்மை இருந்துச்சுன்னா அந்த செய்யும்போது நமக்கு பன்னீரோட டேஸ்ட்டு மாறும். அதுக்காக லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலாசிட்டு இந்த மாதிரி ஷேப் கொண்டு வாங்க. ஷேப் கொண்டு வந்து ஏதாவது ஒரு பாத்திரத்தில் கீழே வச்சு நல்லா வெயிட்டான பாத்திரம் ஒன்று தூக்கி மேலே வச்சுருங்க. எனக்கு வந்து இடிக்கிற கல் தாங்க வைக்க போகிறேன். அது நல்லா வெயிட்டாக இருக்கும். நல்லா ஷேப் வச்சு வச்சிங்கன்னா நம்ம கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் அந்த ஷேப் கொண்டு வர சொன்னேன். அவ்வளோதான், அந்த கள்ளத்துக்கு மேலே வச்சாச்சு. இப்படி நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் விட்டுருங்க, நல்லா செட் ஆகிடும். ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பன்னீர் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு பாருங்கள். சூப்பரான பன்னீர் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம எனக்கு நமக்கு பிடிச்ச பீஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்கள்.
சின்ன சின்ன பீஸாக அதை கட் பண்ணி எடுத்துடலாங்க. நார்மலான கத்தியோ ஸ்பூனோ வச்சு கட் பண்ணி எடுங்க. செம சாஃப்டாக சூப்பரான பன்னீர் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இதை வச்சு என்ன டிஷ் செய்யணுமோ செஞ்சுக்கலாங்க. வெறும் அரை லிட்டர் பால் தாங்க எடுத்திருக்கேன். வீட்டிலே செஞ்சது நல்ல ஹெல்த்தியானதும் கூட, நல்லா சுத்தமானதும் கூட. அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான பன்னீர் ரெடி. அரை லிட்டர் பாலில் எனக்கு இவ்வளோ வந்திருக்குது. நீங்கள் ஒரு லிட்டர் பால் போட்டிங்கன்னா ரொம்ப இன்னும் அதிகமாக வரும். உங்களுக்கு ஒரு ஃபேமிலிக்கு செய்யணுன்னா கரெக்டாக இருக்கும். இது ஒரு ரெண்டு பேருக்கு செய்ய கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு நாலு பேருக்கு செய்யணுன்னா வந்து ஒரு லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கினா நமக்கு இது அதிகமாக வருங்க ரேட்டு. நம்ம வீட்டிலே செய்கிறனால அறுபது ரூபாயோட முடிஞ்சு போகும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு டாப்பிக்கோட உங்களை சந்திக்க வரேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், see you.